மாட்டிச்சுடா.
fisherman ஸ்டோரிக்கு உங்களை வரவேற்கிறேன். நானும் என்னுடைய நண்பர் ஸ்டூவும் வேட்டையாட வந்திருக்கோம். அது என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது ஒரு ஸ்னேக்கட் விரால் மீன். மீன் பிடிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியை தரும், ரொம்ப நிம்மதியை தரும், ரொம்ப அமைதியை தரும். நீங்கள் ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. எங்கள் முன்னோர்கள் சொன்ன கதைகள் எல்லாமே உண்மைதான். அந்த ஒரு கதையை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இரவில் மீன் பிடிக்கிறத தவிர்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 8 வயசு பையனும் அவங்க அப்பாவும் இரவில் மீன் பிடிக்க போயிருக்காங்க. என்னமோ கடிச்சா மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இருட்டில் என்னன்னு தெரியல. அந்த காலத்தில் லைட்டு வசதியோ செல்ஃபோனோ கிடையாது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நெருப்பை மூட்டி பார்த்துருக்காங்க. பார்த்தா அது ஒரு பாம்பு பல்லோட தடம் தெரிஞ்சிருக்கு. அது ஒரு பைத்தான் பாம்பு தான் கடிச்சிருக்கு. பையன் என்ன பண்ணியிருக்கான்னா, அப்பா காலில் பாம்பு கடிச்சிருக்கு. உடனே அவனுடைய பற்களால் அந்த விஷத்தை எடுக்க முயற்சி பண்ணியிருக்கான். ஆனால் அந்த விஷம் அந்த பையனோட உடம்புக்குள்ளே போயிருக்கு. அப்பா பையனும் அந்த இடத்துல இறந்துருக்காங்க. இப்போது மணி சுமார் ஒரு 6 மணி இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும்னா பொறுமை தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஜெயிச்சவங்கள பாதி பேரை நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரே பதில், நான் பொறுமையாக இருந்தால் என்னுடைய வேலையில் நான் ரொம்ப நேர்மையாக இருப்பேன்னு. நீங்கள் நேர்மையாக மட்டும் இருந்தால் பத்தாது, உங்களுக்கு திறமை இருந்தாலும் பத்தாது. பொறுமை மட்டும்தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகும். அது எந்த அளவுக்கு நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா, கடந்த ஒரு வாரமாக எனக்கு எந்த மீனும் கிடைக்கல. கிடைச்சாலும் அந்த மீன் எல்லாமே பாதியிலேயே நழுவி போயிடும். அதனால தான் நான் பொறுமையை இழக்காமல் மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். எப்போவுமே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு முயற்சியும் உங்களுக்கு ரொம்ப அவசியம். வாழ்க்கையில் நம்ம எடுக்கிற முடிவு எல்லாமே சாதகமாக அமையும்னு நம்மளால் சொல்ல முடியாது. சில விஷயம் உங்களுக்கு வெற்றியை தரும், பல விஷயம் உங்களுக்கு தோல்வியை உண்டாக்கும். தோல்வியை கண்டு நீங்கள் பயப்படக்கூடாது, அஞ்சவும் கூடாது. புதர் இருக்கிற இடத்துல நீங்கள் கால் வைக்கிறது ரொம்ப முட்டாள்தனம். ஏன்னா நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு அடியும் ரொம்ப ஆபத்து. இந்த மாதிரி வெளிச்சமாக இருக்கிற இடத்துல தான் உங்களுடைய பாதங்களை ரொம்ப பாதுகாப்பாக நீங்கள் வைக்கணும். மீன் பிடிக்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை.
அந்த இடத்துல கிடைக்கலன்னு நான் அடுத்த இடத்த தேர்வு பண்ணிட்டேன். பொதுவாக மீன்கள் எல்லாமே ஓரத்தில் தான் தன் இரைக்காக காத்திருக்கும். நம்ம பிடிக்க வந்த மீன் ஒரு விரால் மீன். இப்போ அந்த இடத்துல ஏதோ ஒன்று அடித்த மாதிரி இருக்கு. அது மீனான்னு எனக்கு சரியாக தெரியல. ஒருவேளை அந்த தவளையை பார்த்துட்டு பயந்து கூட போயிருக்கலாம். இலக்கை உங்கள் மனசில் நீங்கள் விதைக்கணும், அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இந்த இடத்துல எனக்கு ஒரு மீன் மாட்டியிருக்கும். அந்த சத்தம் காதுக்குள்ளே எப்படி இருக்கும்னா ரொம்ப மகிழ்ச்சியை தரும். சத்தம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
மாட்டிச்சா? ட்ராக்லாம் டைட்டில் தான் இருக்குது.
அந்த மீனை பிடிச்சிட்டேன். அந்த மீன் ஊக்குல இருந்து நழுவிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் அந்த மீன் என்னை விட்டு போயிட்டுருக்கும். வாழ்க்கையில் அதிர்ஷ்டன்றது ஒரு முறை தான். அதை நழுவ விடக்கூடாதுன்னு இந்த மீன் எனக்கு ஒரு பாடம் எடுத்தது. ஆனாலும் நான் அந்த பாடத்தில் வெற்றி அடைஞ்சிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னுடைய நண்பர் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டான், மீனை பிடிச்சிட்டோம் அப்படின்னு. சதுப்பு நிலத்தில் மீன் பிடிக்கும்போது இங்கே இருக்கிற மணல், செடி, இந்த பாசை இதெல்லாமே ஒரு பெரிய வைரஸை ஏற்படுத்தும். நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடம்பு சுத்தமாக இருக்கும். அதனால் நான் என் கைகளை நல்லா கழுவிக்கிட்டேன்.
நம்ம தோல்வி அடையும் போது நம்ம மனசு ரொம்ப பலவீனமாக ஏற்படும். அதுவே நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பலவீனம் எல்லாமே போயிட்டு நம்ம மனசுல சந்தோஷம் மட்டும்தான் ஊக்கப்படுத்தும். இந்த மீனை பார்க்கும்போது ஒரு வாரம் கழிச்சு இந்த மீன் மாட்டியிருக்கு. இது ரொம்ப பெருசு தான், ஒரு 3/4 கிலோ இருக்கிற ஒரு மீன். இதுதான் நாட்டு விரால் மீன்.